அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது கோதை தமிழை ஆண்டாளின் தொடர்ச்சியை. நாம் சென்ற பதிவிலே பூமி தாயார் பூலோகத்திற்கு ஆண்டாளாக அவதரித்தது பற்றி பார்த்தோம். இப்பொழுது நாம் கோதை நாச்சியார் பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்தார் விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு மலர் தோட்டத்தை அமைத்தார். அத்தோட்டத்திலே செண்பகம், வகுளம், மல்லிகை, முல்லை ஆகிய மலர் செடி கொடிகளுடன் துளசி செடியையும் வளர்த்து வந்தார். இவற்றைக் கொண்டு பின்னல், கன்னி, கோவை ஆகிய அழகிய வடிவங்களில் மாலை கட்டி அவ்வூரில் உள்ள வடபத்ரசாயிக்கு மாலை அணிவித்து வந்தார். ஆடி மாதம் பூர நட்சத்திரத்திலே அத்தோட்டத்தில் நன்கு வளர்ந்து இருந்த துளசி செடியின் அடியில் ஒரு பெண் குழந்தை ஒன்றை கண்டெடுத்தார். அக்குழந்தைக்கு சுரும்பார் குழற்கோதை என பெயரிட்டு குழந்தைக்கு தானே தந்தையாக இருந்து வளர்த்து வந்தார். தனக்கென குடும்பம் இல்லாத பெரியாழ்வார் ஆண்டாளை இறைவன் கொடுத்த வரமாக நினைத்து வளர்த்து வந்தார். சமயம் சார்ந்த தனக்கு தெரிந்த அனைத்தையும் தான் மகளாக வளர்த்த கோதைக்கு பெரியாழ்வார் சொல்லிக் கொடுத்து வளர்த்தார். இதனால் இளம் வயதிலிருந்தே கண்ணன் மீது அளவு கடந்த பக்தி பெருகியது. போக போக அது கண்ணன் மீது காதலாக மாறியது. அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை ஆண்டாள் வளர்த்து கொண்டார். தமிழில் புலமை பெற்ற பெரியாழ்வார் தனக்கு தெரிந்த அனைத்தையுமே கோதைக்கு சொல்லிக் கொடுத்தார். கோதை இளம் வயதிலேயே கிருஷ்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராகவும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.